ஓம் சக்தி. திரு நியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி அம்பிகையே உன் திருப்பாதம் போற்றி. பௌர்ணமி பெருவிழா. நம் குல மரபுப்படி நாம் மீனவர்களாக, மாறனாக, அரையர்களாக முத்துக்குளித்த கடற்கரை பகுதியில் பௌர்ணமி தினத்தில் கடற்கரையோரம் நாம் கடல் தாயை போற்றி வணங்கினோம். பெண் தெய்வ வழிபாட்டினுடைய முன்னோடி என்றால் அது முத்தரையர் சமூகம். கடற்கரை ஓரம் நாம் பெண் தெய்வ வழிபாட்டினை மூலமாக கடல் தாயை வணங்கி அதன் பிறகு அரையம் அமைத்து அந்த அரையத்தினுடைய தலைவனாக, அரையராக, மூத்த அரையராக, முத்திரையராக நாம் சூரியகுல சத்திரியர்களாக, அரசர்களாக பரிணமிக்கின்ற பொழுது நம் குல முன்னோர்கள் சப்த கன்னியர்களையும் பிடாரியையும் வழிபாடு செய்தார்கள். பெண் தெய்வ வழிபாட்டினுடைய முன்னோடி முத்தரையர் என்றால் அது மிகையாகாது. சாக்தம் வழிபாடு என்று சொல்வார்கள். அந்த ஆதிசக்தி படாரியை வணங்கி நாம் பல யுத்தத்திலே வெற்றி பெற்று தமிழ் கூறும் நல்லுலகுக்கு காவல்காரனாக, பேரரசனாக இருந்து நாம் தமிழ் சமூகத்தை 2000 ஆண்டுகளாக காத்து இருந்திருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலே சேர சோழ பாண்டிய பல்லவர்களுக்கிணையாக முத்தரையர் பேரரசு, முத்தரையர் நாடு என்ற அடிப்படையில் நாம் அறவழியிலே நாம் நல்லாட்சி நடத்தி தமிழகத்துடைய வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அறத்தின் ஆட்சியை நம் குல முன்னோர்கள் மன்னர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குடைவரை கோயில்கள், நீர் மேலாண்மை திட்டங்கள், ஊர் சபையில் உடனடியாக வழக்குகளை ஆராய்ந்து அம்பலமாக இருந்து நீதி சொல்லிய விதங்கள், தமிழகத்துடைய மூத்த இனக்குழுவாக வளையர் வலைஞர் என்று சங்க காலத்திலிருந்தே நாம் தொடர்ந்து பயின்று வருகின்றோம். பழையர் இன மக்கள்தான் வளையர் இன மக்கள் என்று மதுரை காஞ்சி குறிப்பிடுகின்றது.
அகநானூறு புறநானூற்றிலெல்லாம் நம் குலமரபுடைய வீரங்களையெல்லாம் அங்கே பாடியிருக்கின்றார்கள். நாலடியார் பெரிது வந்தேயும் பெருமுத்தரையர் என்று புகழ்பாடி இருக்கின்றது. இப்படி நீண்ட நெடிய வரலாற்று பின்புலம் கொண்ட நம் சமூகத்திற்கு திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்படாருடைய ஆசையோடு மாதந்தோறும் பௌர்ணமி வழிபாட்டினை நாம் சமுதாய முன்னோடிகள் ஆசையோடும் ஆதரவோடும் நடத்தி வருகின்றோம். சித்திரை பௌர்ணமி பெருவிழா 2024 கொண்டாட்டத்தின் போது, வழிபாட்டின் போது வீரமுத்திரை முன்னேற்ற சங்கமும் தமிழர் தேசம் கட்சியினுடைய நிர்வாகமும் பொறுப்பாளர்களும் அருமை சகோதரர் அண்ணன் கே கே செல்வகுமார் தலைமையிலே நம்முடைய குலதெய்வம் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழ்கின்ற முத்தரையர் சமூகத்துடைய குலதெய்வத்திற்கு அவர்கள் வழிபாடு செய்தார்கள். அவர்களிடத்தில் நாம் விண்ணப்பம் வைத்தோம். இனி தமிழகத்தில் எங்கெல்லாம் முத்தரையர்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்றதோ சங்க வேறுபாடு இன்றி நாம் அனைவரும் முத்தரையர் என்ற ஒற்ற சொல்லிலே இணைந்து பயணம் செய்ய வேண்டும். தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை மீட்க வேண்டும். நாம் ஏகப்பட்ட காலங்கள் நூற்றாண்டுகள் ஆண்டிருந்தாலும் தற்போது தமிழகத்திலே மக்கள் நலன் சார்ந்த ஒரு ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக மீண்டும் சக்கரவர்த்தி கரிகாலன், மனுநீதி சோழன், நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் முதலான மன்னர்களுடைய ஆட்சி அறத்த வழியிலே மலர வேண்டும் என்பதற்காக இந்த பிரார்த்தனை நாம் நடத்த வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்தோம். அதனை அவர்கள் ஏற்று முன்னின்று குடும்பத்தோடு வந்திருந்து வழிபாடு செய்து நம்முடைய குலதெய்வம் காலாப்பிடாரி, ஆயிரத்தளி காலாப்பிடாரணேஸ்வரர், கோட்ட முனியாண்டவர், சங்கிலி கருப்பண சுவாமி மற்றும் நம்முடைய அவதார திருமகள் தமிழ்தாயின் தலைமகன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுடைய அருளாசியை பெற்றார்கள். அவர்களுக்கு அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சங்கம் அமைப்பு என்று பல்வேறாக நாம் பிரிந்திருந்தாலும் முத்தரையர் என்ற சொல்லாட்சியோடு உறவோடு இரத்த உறவோடு திருநயமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாருடைய திருப்பணியில் நீங்கள் அனைவரும் பங்கேற்று மீண்டும் நம் குலதெய்வ கோயிலை புனரமைத்து கட்டித்தருவ வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுக்கின்றோம். காலாப்பிடாரியும் பேரரசரும் நமக்கு நல்வழி காட்டுவார்கள். அவர் வழியில் நாம் நின்று நம் சமுதாய முன்னேற்றத்திற்கு ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். ஓம் சக்தி. திருநியமம் காலாப்பிடாரியே, காலாப்பிடாரியே போற்றி போற்றி.